Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2020 வரைக்கும் கேட்ட பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி ஈல தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? பகுதி ஈல இது வரைக்கும் நம்ம 20 டாபிக், இப்போ நம்ம லாஸ்ட் டாபிக் 21வது டாபிக் பார்க்குறோம். இந்த 20 டாபிக் வேணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் ஒவ்வொரு வீடியோஸாக செக் பண்ணிக்கோங்க. டாபிக் வைஸ் வந்து போட்டிருப்பேன். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா நூலகம் பற்றிய செய்திகள் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இதில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த 20 கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த 20 கேள்விகள் வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம நூலகம் பற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக் வந்து பார்த்துருவோம். ஓல்டு புக்கில் எங்கே படிப்போம் அப்படின்னா 10th உரைநடையில் உங்களுக்கு ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே, ஃபஸ்ட் நம்ம ஸ்ட்ரைட்டாக டாப்பிக்கு போயிடலாம். நூலகம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. நூலகத்தோட பல்வேறு பேர்கள் மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. புத்தக சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகச்சாலை, படிப்பகம், நூலக நிலையம், பண்டாரம். சரிங்களா? சரி, ஓகே. நூலகம்ன்ற தமிழ் சொல்லுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைப்ரரி. லைப்ரரின்னு சொல்லுவாங்களா? ஓகே, உங்களுக்கே தெரியும் லைப்ரரி. அடுத்தது லத்தீன் மொழியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிப்ரா. ஓகேங்களா? இங்கிலீஷில் லைப்ரரின்னு தெரியும், அதுவே லத்தீன் மொழியில் நூலகத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லிப்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது பள்ளி, ஸ்கூல்னா என்ன, நூலகம்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பள்ளி அப்படின்னா ஸ்கூல்னா என்ன அப்படின்னா நூல்களை மட்டும்தான் கற்று தருவாங்க. ஆனால் நூலகமும் அறிவு வந்து நம்ம அங்கே போயிட்டு வளர்த்துக்கொள்ளலாம், ஏன்னா அங்கே நிறைய நூல்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. நூலகத்தில் என்னென்ன இருக்கும் அது உங்களுக்கே தெரியும். இலக்கணம் இருக்கும், இலக்கியம், திறனாய்வு, தத்துவம், அறிவியல், கணிதம், வரலாறு, பொறியியல், வாணிகம், மருத்துவம், கலை, மொழிபெயர்ப்பு, பொதறிவு. இந்த தலைப்புகள் என்ன இருக்கும் அப்படின்னா நூல்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழமொழி கூட ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஆறில்லா ஊருக்கு அழகு பால் என்பது பழமொழி, அது போல் நூலகமில்லா ஊருக்கு அறிவு பால் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது யுனெஸ்கோ வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்ன யுனெஸ்கோ வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் 2000 பக்கமாவது படித்தாதான் அவன் வந்து ஒரு சிறந்த மனிதனாக வந்து கருதப்படுவான் அப்படின்னு சொல்லி, ஏன் சிறந்த மனிதனா அப்படின்னா தான் அவன் அன்றாட நடப்பு நிகழ்வுகளும் தெரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கிரீஸ் நகர அரசு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்களுக்கு ஒரு நூல் நிலையங்களை வந்து அமைச்சு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவிலே உள்ள நூலகங்கள் என்ன முதன்மையானது என்ன அப்படின்னா கல்கத்தா தேசிய நூலகம் தான். இதில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாபிலோனியாவில் இருக்க நிப்பூர்ன்ற ஊரில் 2000 ஆண்டுக்கு முற்பட்ட 2500 களிமண் பலகைகளை எழுதப்பட்டிருந்த நூல்களோட தொகுப்பு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி அரங்கநாதன் அவர்கள் தான். ஓகேங்களா? ஏன்னா இவர் நூலக விதிகளை வந்து உருவாக்கியிருப்பார். ஓகே. அடுத்தது பாரதிதாசனோட லைன்கள் என்ன அப்படின்னா, மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்னு சொல்லி இந்த லைன் சொன்னவங்க யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன் அவர்கள் தான். சரிங்களா? இதில் டேட்டாஸ் வந்து அவ்வளோதான்.
அடுத்தது நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் 2ல் நமக்கு நூலகம்ன்ற நோக்கின்ற டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில டேட்டாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கேட்பாங்க, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சீனாவில் வந்து இருக்குது. அடுத்தது நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அவர்கள். இவர் தான் என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்திய நூலகவியலின் தந்தை. சரிங்களா? Father of Indian library science அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நம்ம வந்து போன வீடியோலேயே வந்து போன முன்ன கொஞ்சம் பார்த்தலையா, அதுலேயே வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது ஃப்ரெய்லி நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? பார்வை குறைபாடு இருக்கு இல்லையா, அவங்களுக்குன்னே தனியாக ஒரு பிரிவு இருக்கும். அவங்க தொட்டு பார்த்து படிப்பதுக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெய்லி நூல்கள் வந்து எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் வந்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? பாருங்கள், அவங்க தொட்டு பார்த்து படிக்கிறதுக்கு, தொட்டு தடவி இப்படி பார்த்து படிக்கிறதுக்கு அவங்களுக்காக என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெய்லி நூல்கள் வந்து வச்சுருப்பாங்க. எங்கே வச்சுருப்பாங்கன்னு கேட்பாங்க, தரைத்தளத்தில் வந்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் தளம். முதல் தளத்தில் யாருக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக வந்து வச்சுருப்பாங்க. ஒரு செயற்கை மரமும் வந்து வச்சுருப்பாங்க. முதல் தளத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஒரு செயற்கை மரம், இதுதான் ஒரு செயற்கை மரம் வந்து வச்சுருப்பாங்க. இதில் 20,000க்கும் மேற்பட்ட பல்லூட குறுந்தகடுகள் அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு சேகரித்து வந்து வச்சுருப்பாங்க. பிற நாடுகள்லேருந்து திரட்டப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட நூல்களும் வந்து இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஒரு செயற்கை மரம் வச்சுருப்பாங்க. பிற நாடுகள்லேருந்து சேகரிக்கப்பட்ட ஒரு 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் 20,000க்கும் மேற்பட்ட என்ன சொல்கிறாங்கன்னா பல்லோட குறுந்தகடும் வந்து இருக்குது. குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் தளத்தை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 8 தளங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 8 தளங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சுக்கோங்க. தரைத்தளங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த நூல் படிப்பகம், ஃப்ரெய்லி நூல்கள் இருக்குது. முதல் தளத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிரிவு பருவ இதழ்கள் இருக்குது. இரண்டாம் தளத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இருக்குது. நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல் கல்வி இருக்குது. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் இருக்குது. ஆறாம் தளத்தில் பொறியியல், மேலாண்மை, திரைப்பட கலை இருக்குது. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடி நூலகம் வந்து இருக்குது. எட்டாம் தளத்தில் கல்வி, தொலைக்காட்சி நூலகத்தோட அலுவலக பிரிவு வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு கேள்வி வரும், மிஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஓகே, இதோட நம்ம வந்து இங்கே இருக்க டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியாச்சு. அடுத்தது நீங்கள் செவன்த்தில் நியூ புக்கில் தமிழ் ஒளிரும் இடங்கள்னு சொல்லிட்டு உவேச நூலகம் எங்கே இருக்குது, சந்தை சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்குது, அந்த மாதிரிலாம் டீப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தோம்னா ரொம்ப லேட் ஆகிடும். சரிங்களா? அது வந்து நிறைய இருக்குது. அது நீங்கள் படிச்சிங்கன்னா அதை நான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்குலாம் புரியாது. ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் சொன்னால் வந்து புரியும். சரிங்களா? இந்த டேட்டாஸ் மட்டும் நமக்கு போதும். நம்ம இப்போ கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். அதில் ஓரளவுக்கு நமக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உணவு, உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்வதானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? முதலிடம் வந்து நம்ம புத்தக சாலைக்கு தான் தரணும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அறிஞர் அண்ணா. அடுத்தது தவறான தொடரை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், ரைட்டு. இந்தியாவின் முதல் பொது நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை நடுவண் நூலகம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலே முதல் பொது நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை கிடையாது. என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான் வரும். என்னது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவிலேயே முதல் பொது நூலகம் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? திருவனந்தபுரத்தில் இருக்க நடுவண் நூலகத்தை தான் வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்தது ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் ஆசியாவில் இருக்க மிக பழமையான நூலகம். அடுத்தது பாருங்க, தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ச. ரா. அரங்கநாதன் விருது வந்து வழங்குவாங்க. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான். முதல் பொது நூலகம்னு கேட்டாங்கன்னா தான் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். சரிங்களா? தமிழ் நூல்கள் வந்து எங்கே அதிகம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ் நூல்கள் எங்கே அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகத்தில் தான் தமிழ் நூல்கள் வந்து அதிகம் வந்து இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரில் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது தேசிய நூலக நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9 தான் என்ன சொல்கிறாங்க? தேசிய நூலக நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? ஆகஸ்ட் 9 தேசிய நூலக நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பிரான்ஸ் தேசிய நூல்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா தனிநாயகமணிகள். 10th புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. கன்னிமாரா நூலகம் வந்து எங்கே இருக்குது? இப்போ தான் சொன்னேன். கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரில் கன்னிமாரா நூலகம் வந்து இருக்குது. அடுத்தது பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகமே. இது வந்து நம்ம எப்படி கொஷின்ஸாக வந்து கேட்கலாம் அப்படின்னா உலக அளவில் தமிழ் நூலகம் அதிகமுள்ள நூலகம் எப்படின்னு கேட்டோம்னா உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆன்சராக சொல்லலாம். அடுத்தது இந்திய நூலகவியலின் தந்தை யாருப்பா? உங்களுக்கே தெரியும், ரா. அரங்கநாதன். இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அடுத்தது இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் இதில் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னிமாரா நூலகத்தில் தான் பாதுகாக்கப்படுகிறது. சரிங்களா? கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இருக்குது. கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருக்குன்னு பார்த்தோம். 1896 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் தமிழ்நாட்டோட மைய நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட மைய நூலகம் என்னது? கன்னிமாரா நூலகம். சரிங்களா? இங்கே உங்களுக்கே தெரியும், புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் இது எல்லாமே வந்து இங்கே வந்து பாதுகாத்துட்டு வராங்க. சரிங்களா?
என்னென்ன புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஒரு பிரதி வந்து இங்கே பாதுகாக்கப்படுகிறது. இந்த நூலகத்தோட மூன்றாம் தளத்தில் மறைமலையடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நூலகத்தோட மூன்றாம் தளத்தில் என்ன இருக்குது? மறைமலையடிகளோட நூலகம் செயல்பட்டுட்டு வருது. ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிப்பீங்க, ஓகேங்களா? அந்த டாபிக் தமிழ் ஒளிரும் இடங்கள் இருக்குல்ல, உவேச நூலகம் இங்கே இருக்குது, கீழ்திசை நூலகம், கன்னிமாரா நூலகம், உலக தமிழ்ச்சங்கம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எப்போ கொண்டு வந்தாங்க, தஞ்சை சரஸ்வதி மகால், இந்த மாதிரி நிறையா வந்து அதில் இருக்கும், படிச்சுக்கோங்க. அது நான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து புரியாது, அதனால தான் நான் வந்து விட்டுட்டேன். வாசிச்சு விட்டா அதில் ஒரு யூஸுமே இல்லை, ஓகேங்களா? நீங்களே படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பாருங்கள். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் அங்கே கேட்டாங்களா? மும்பைன்னு கொடுத்துருந்தாங்க, தப்பு அது. பாருங்கள், இங்கே திருவனந்தபுரம் நடுவர் நூலகம், இதுதான் வந்து கரெக்ட், ஓகேங்களா? அடுத்தது வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அவர்கள் தான் நூலக விதிகளை வந்து உருவாக்குனார். இந்திய நூலக தந்தைனாலும் சீர்காழி ரா அரங்கநாதன் வந்து நம்ம சொல்லுவோம், சரிங்களா? முதல் முதலாக மக்களுக்காக முதல் பொது நூலகங்கள் அமைத்த நாடு இது வந்து நம்ம அங்கே பார்த்தோமா, பழைய புக்கில் பார்த்தோமா, உலகிலேயே மக்களுக்காக பொது நூலகங்கள் அமைத்த நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தாங்களா? கிரீஸ், சரிங்களா? அரசினரின் கீழ்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்திசை சுவடி நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான். இது எப்போ நிறுவியிருப்பாங்க அப்படின்னா 1869 தான்ப்பா நிறுவியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது இந்த நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட 7ஆம் தளத்தில் வந்து இயங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அரசின் கீழ்திசை சுவடி நூலகம் 69னா இதுக்கு வந்து ஆப்போசிட்டாக போடணும். என்ன அப்படின்னா 96 கன்னிமாரா நூலகம், மேலே தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி. கீழ்திசை சுவடி நூலகம் 1869, கன்னிமாரா நூலகம் இதுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டாக போடணும். இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. 1896, நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், மேலே தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், சாரிப்பா. அடுத்தது சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தகச்சாலை தான். புத்தகச்சாலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பண்டாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவில் உள்ள நூலகங்கள்லேயே முதன்மையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா தேசிய நூலகம் தான். இந்தியாவில் உள்ள நூலகங்கள்லேயே முதன்மையானது என்ன சொல்கிறாங்க? கொல்கத்தா தேசிய நூலகத்தை தான் என்ன சொல்கிறாங்க? முதன்மையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்திய நூலக தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி சீரா அரங்கநாதன் அவர்கள் தான், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த 20 கேள்விகள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்க டேட்டாஸ், அதாவது நீங்கள் ஏற்கனவே படித்தது தான், அதனால தான் நான் வந்து சொல்லலை. நீங்கள் அடிக்கடி படிச்சுட்டே இருப்பீங்க, அது ரொம்ப பெருசாக இருக்கும், சரிங்களா? ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.